Thiranpesi நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மிகப்பெரிய கிரை கிரக பயிற்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கும் பொழுது குரு பயிற்சியை தவிர வேற எந்த பயிற்சியும் அல்ல. இருந்தாலும் கூட குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சியை நம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி வக்ர நிவர்த்தி அதற்கப்புறம் அடுத்து இந்த நவம்பர்ல நடக்கக்கூடியது டிசம்பர்ல இந்த மந்த் வந்து முடிஞ்சிருது. இப்படி இருக்கும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும் அப்படின்னு ஒரு ஆவல் நமக்குள்ள எழுபட்டிருக்குது. ஆதலால் ஆறு மாதம் சுமார் ஆறு மாத திட்டத்துக்கு முன்னாடி அல்லது மூன்று மாத திட்டத்துக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சி அப்படிங்கிற காட்டிலையும் எந்தெந்த ராசிக்கு சனி பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார், அது என்னென்ன நடக்கும், நம்ம அதற்கு என்ன மாதிரி எச்சரிக்கை பதிவாக இருந்து கொள்வது முக்கியம், என்ன மாதிரி பிரார்த்தனை பரிகாரங்கள்ல நம்ம அந்த சனி பகவானை நம்ம நட்பாக வைத்துக் கொள்ள முடியும் என்கிற ஒரு புதிய சிறப்பு பதிவு தான் இந்த பதிவு என்று சொல்லி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். மீனராசி நேயர்களே, இந்த வருட பலன்கள் மிக அற்புதமாக இருந்தாலும் சனி பகவான் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் பேச்சை குறைக்கணும், வெளியூர் பயணத்தை குறைக்கணும், கார உணவை தவிர்க்கணும், இறந்தவங்க வீட்டில் ஏஜ் அட்டன் பண்ண வீட்டில் சாப்பிடாமல் இருப்பது புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். தன் பிள்ளைகள் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. வெளியில் செல்லும் பொழுது வண்டி வாகனங்களில் ரோடை கடக்கும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதை நினைவில் கொண்டு செயல்படக்கூடிய காலகட்டம். மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது. பதவி பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட உடன் பிறந்தவர்களால் டார்ச்சர் ஏற்படும் என்பதால் எதையும் பொறுமையை காப்பது, தேவையில்லாமல் பேசாமல் இருப்பது, இரவு ஒரு ஃபோன் தவிர மீதி ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைப்பது, இதெல்லாம் உங்களுக்கு மன உளைச்சலையும் காரிய த தடங்களையும் ஏற்படுத்தாமல் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. விவசாயத்துறையில் சிறப்பு மிகுந்த இந்த காலகட்டமாக இருந்தாலும் எதையும் அளந்து ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்வதற்கு இணங்க சிந்தித்து செயல்படுவது நன்மை பயக்கும். கலந்து ஆலோசனை செய்து புதிதாக ஒரு புது ரக ரகத்தை வாங்காமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய ரகம் அது அது சார்ந்தது விவசாயம் பண்ணுவது எல்லா வகையிலும் வெற்றியை கொடுக்கும் என்பதை தெரிந்து அறிந்து செய்யக்கூடிய காலகட்டம் என்னுடைய காலகட்டம். பொதுவாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் இருந்தாலும் சனியினுடைய தாக்கத்தினால் இடப்பெயர்ச்சி உண்டு. சிறு வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருப்பதனால் வாக்குவாதம் நடக்கும் பொழுது அமைதியாக போவது, எதிர்த்து பேசாமல் இருப்பது பல பாதிப்பிலிருந்து விடுதலை கொடுக்கும். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு நன்மை பயக்கும் என்றாலும் கூட உடன் பிறப்பவனே சனி பகவான் கூட இருக்கிறவனே என்ன பண்ணுவான் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது, என்னன்னா என்னன்னு சொல்லி இருப்பது பல வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்க. மாணவ மணியருக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் இல்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட படிப்பு போறீங்க, புரியாத ஆசிரியர்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
தங்களுடைய விஷயத்தை வெளியில ரகசியத்தை பாதுகாருங்க. தேவையில்லாமல் வெளியில் சொல்லாமல் அதனால் திருஷ்டி சேர்க்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உத்தியோகமாக இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனி ஜென்மத்துக்கு வந்தாலும் கூட அதனால் பாதிப்பு ஒன்றும் இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா குருவுடைய வீட்டில தான் இருக்கிறாரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறாரு. இருந்தாலும் தேவைப்படும் பட்சத்தில் நாளைக்கு ஃபோன் பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ண சொல்றேன். மீதி ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. உங்களுக்கு தோல், இடுப்பு, கைகால் சம்பந்தப்பட்ட மத மதப்பு வலிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. போதுமான அளவு தூங்கி எந்திரிப்பது நன்மை பயக்கும். இதற்காக ஆஸ்பத்திரி செலவு, ஆஸ்பத்திரி சம்பந்த விஷயம், எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை கருத்தில் கொள்ளுங்க. பிரத்யேகமாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் விடாமுயற்சியும் பயிற்சியும் சில நல்ல நேரங்களும் இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் தப்பிச்சு தப்பிச்சு வந்துடலாம். அதே நேரத்தில் பொருளாதாரத்திலையும் அபிவிருத்தி கொடுக்கும். நட்பு வட்டத்துல பேசுறப்ப மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும் என்பதை கருத்தில் கொண்டு செயல்படுங்க. இந்த ராசியில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட எண்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா நாலு, ஏழு, ஒன்பது, ஆறு இது உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாக அமையும். ஆக பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்த்து நாம சனி பகவானை மட்டும் கணக்கில் எடுக்காம பிரசன்ன அடிப்படையில் சும்மா ஒரு எளிமையான முறையில் யார் யாருக்கு என்ன செய்யும் என்கிறதை அறிந்து கொண்ட நீங்கள் முறையாக ஆண்டவன் வழிபாடும் பிரார்த்தனை செய்யும் பொழுது எல்லாம் வர விதத்திலையும் அபிவிருத்தி கொடுக்கும். மேலும் இது சம்பந்தப்பட்டவங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணுவதற்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பரை முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் நேரடியாக கான்டாக்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகத்தை அதிலிருந்து பாதிப்பிலிருந்து சுய ஜாதகம் என்ன சொல்கிறது என்பதை தெளிவாக கேட்டு அறிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.